ஐயா வணக்கங்கய்யா. ஞானமணி, சென்னையிலேருந்து வந்திருக்கேங்கய்யா. இந்த Bohar GurukulaKalvi நாலாவது செஷன் இது. ஸோ இந்த மூணு நாள் வகுப்பும் வழக்கம் போல் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கே வர எல்லாருக்குமே வந்து இந்த சீதோஷண நிலைகள் ஒவ்வொரு சீசன் நாங்கள் வரும்போதும் வேறு வேறு சீதோஷண நிலைகள். நாலாவது வகுப்பில் எங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையோடு வந்து உட்கார வச்சுருக்கீங்க. அதுவே ஒரு பெரிய இது. நாலு நாளில் இங்கே யாருக்குமே உடம்பு முடியாமல் போகல, எந்த இதுவும் இல்லை, எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறோம். ஒவ்வொரு தடைகள் எதனால் வருதுங்கிறதையும் எங்களுக்கு புரிய வச்சு, தடை நீங்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறதையும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து, அதுக்கான பயிற்சியும் இங்கேயே கொடுத்து ஒரு தன்னம்பிக்கை மேலும் எங்களுக்கு ஊக்குவிச்சு தான் அனுப்புகிறீங்க. பள்ளிக்கூடத்தில் பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்து அதில் கரெக்ஷன்ஸ் பண்ணி மறுபடியும் அவங்கள இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி தான் எங்களை நீங்கள் வழி நடத்த போகிறீங்க. அற்புதங்கள் பல பார்த்துட்டோம். இந்த தடவையும் அற்புதங்கள் செஞ்சு அனுப்பிச்சிருக்கீங்க. எங்கள் சைட்லேருந்து நாங்கள் தான் இன்னும் முன்னேறதுக்கு நிறைய பண்ணணுங்கிறதையும் வலியுறுத்திருக்கீங்க. நாங்கள் அதை தொடர்ந்து செய்வோங்கிற வாக்குறுதியை உங்களுக்கு கொடுக்குறோம். மேலும் ஒவ்வொரு வகுப்பில் ஒவ்வொரு வித்தியாசமான அனுபவங்கள் கொடுத்தீங்க. இந்த தடவை மற்றவங்களோட எண்ணங்கள் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற வளர்ச்சியை தடுக்கிறதுக்கான காரணங்களை புரிய வச்சு எப்படி அந்த சத்துருக்களை வந்து மித்ருக்களை மாற்றணுங்கிறத சொல்லி கொடுத்தப்போ பிரமிச்சிட்டோங்க. எதில் தடை இருக்குன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தோம். அதே மாதிரி வழக்கமாக எல்லாருக்குமே இருக்கிற கேள்விகள், மனசில் இருக்க கேள்விகளுக்கு வந்து கேட்குறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட இருந்து வர பதில் இந்த முறையும் பல சந்தேகங்கள் அவங்கவுங்க மனசுக்கு இருந்ததுக்கு அவங்கவுங்களுக்கான பதில் உங்களோட சத்சங்கத்திலே கிடைச்சது பெரிய இதுங்க. ஸோ மறுபடியும் எங்கள் குருவுக்கு நன்றி சொல்லி இந்த பயிற்சியை தொடர்ந்து செஞ்சு மேலும் நல்லபடியாக வளருவோங்கிறதோட நம்பிக்கையோட நன்றி சொல்கிறேங்க. நன்றி.
அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும்.
ஆன்மீக மெய்யன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, எமதருமை சீடர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். இன்று இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை, உச்சிகால தியானம் கோத்தகிரி மலை உச்சியில். இப்போ வந்துப்பா எல்லாரும் வெள்ளை ஆடை உடுத்திருக்கீங்க. எதற்காக வெள்ளை ஆடை இப்பொழுது இந்த செக்ஷனில் உடுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா, இயற்கையில் எல்லா மனிதனும் பிறக்கும் பொழுது உள்ளத்தால் மனதால் வெள்ளை உள்ளம் கொண்டவர்கள். ஆனால் நாம் வளர்ந்து வரும் பொழுது நம்ம மாயையில் மாட்டி பல வர்ணங்களாக நமது எண்ணங்களும் நமது மனமும் மாற்றப்பட்டது. ஆன்மீகத்துக்கு வரும்போது பொதுவாக ரெண்டு மூன்று நிறங்களை வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதில் வெண்மை ஒரு புனிதமான நிறம். ஏன் வெண்மையை கொடுக்குறாங்க அப்படின்னா, மீண்டும் நாம் பிறக்கும் பொழுது எப்படி நமது உள்ளத்தில் எந்த ஒரு கள்ளம் கபடம் அல்லாமல் வெள்ளை உள்ளமாக பிறந்தோமோ அப்படி நம்ம மீண்டும் மாறணும் அப்படிங்கிறது ஒரு நோக்கம். வெள்ளை அப்படின்னாலே ஒரு சமாதானம். இப்போ வெள்ளை எதுக்கு போடணுன்னா, ஆன்மீகத்தில் திருமணமானவர்கள், குடும்பத்தில் வாழ்கிறவர்கள் உடுத்துவதற்கு சரியான ஒரு உடைனா அது வெண்மை. வெண்மை என்பது சமாதானம், எதிர்த்து போராடுவது அல்ல. நல்லா புரிஞ்சுக்கிற இந்த இடத்துல எதிர்த்து போராடணும் அப்படின்னா காவி. காவிங்கிறது எதிர்ப்பு, போராட்டம், அதை நிறைந்தது காவி. சக்தியின் பிறப்பிடம் காவி, சிகப்பு, சக்தியோட நிறம், எதிர்த்து போராடக்கூடிய சக்தி. இந்த ஆன்மீகத்தில் பொதுவாக எல்லா மதங்களிலும் இந்த சிகப்பு, அதாவது இந்த காவி பயன்படுத்தப்படுகின்றது. வெண்மையும் பயன்படுத்தப்படுகின்றது. இந்த வெண்மைங்கிறது நம்ம பேலன்ஸ் பண்ணி வாழ்கிறதுக்கு உண்டான தன்மையை கொடுக்கும் இந்த கலர். இது போராட்டம் அல்ல, இருக்கிறத இருக்கிற மாதிரி ஏற்றுக்கிறது, புரிஞ்சுக்கிறது, அதான் வெண்மை. அதனால தான் அவங்க எல்லாரையும் வெள்ளை உடை உடுத்த சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பச்சை. இந்த பச்சைங்கிறது ஒரு அற்புதமான ஒரு நிறம். பச்சைங்கிறது முழுமையாக தன்னை ஆட்படுத்தி கொள்தல். நான் எந்த கொள்கையில் இருக்கின்றேனோ அந்த கொள்கையை நான் முழுமையாக ஏற்றுக்கொண்டு வாழ்வது தான் பச்சை.
பெரும்பாலும் பச்சை யார் யார் பயன்படுத்துகிறாங்கன்னா, முருக வழிபாட்டில் இருக்கிறவங்க இப்போ பச்சை பயன்படுத்துகிறாங்க, இஸ்லாமியத்தில் இருக்கிறவங்க பச்சை பயன்படுத்துகிறாங்க, சூஃபிகள் குறிப்பாக காதிரியா மார்க்கம்னு சொல்லக்கூடிய சூஃபிச மார்க்கத்தை தழுவுகிறவர்கள் பச்சை கொடி, இந்த பச்சை இதை எடுத்து தலையில் கட்டிக்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் வந்து குடும்பத்தில் இருக்கீங்க, கிரகஸ்தர்களாக இருக்கீங்க. கிரகஸ்தராக இருக்கக்கூடிய நீங்கள் வெள்ளை உடுத்தினா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் உங்கள் எல்லாருக்கும் வெண்மை கொடுக்கப்பட்டது. எம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் போராடி ஆன்மீகத்திலே வாழ்க்கையிலே வெற்றி அடைந்தோம். அப்புறம் ஏங்கய்யா நீங்கள் ஏங்கய்யா காவியை கட்டுறீங்க அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் தான் ஜெயிச்சிட்டிங்களே, எல்லாத்தையும் தான் கடந்துட்டீங்களே அப்படின்னு. எம்மை நம்பி வரும் உங்களை போன்ற உண்மையான ஆன்மீக அன்பர்களையும் சீடர்களையும் காப்பாற்ற, இந்த உலகத்தை எதிர்த்து மாயை எதிர்த்து போராடுவதற்காக நாங்கள் காவி உடுத்துகின்றோம். எனக்கு நானே வாழ்க்கையில் ஞானம் அடைகிறதுக்கும் இக வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கும் நான் போராடின போராட்டம் ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஆனால் இன்றைக்கி உங்களுக்காக போராடுற போராட்டம் இருக்கே, ஒவ்வொரு ஆளுங்களும் ஒவ்வொரு லிஜெண்டாக இருக்கீங்க, மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்பியவர்களை காக்க வேண்டும், அதான் நம்ம கொள்கை. நம்பாதவனை பற்றி கவலையே இல்லை. சும்மா அரசல் பரசலாக நீட்டாக வந்துட்டு ஒரு நிகழ்ச்சி அட்டன் பண்ணிட்டு ஓடுறவன்லாம் பற்றி எனக்கு கவலையே கிடையாது. அது அவன் பாடு, இறைவன் பாடு, அதுக்கு நம்மளுக்கு என்ன இருக்குது? யார் ஒருவர் நம்மளை நம்புகின்றார்களோ அந்த நம்பிய ஆத்மாவை வந்து நம்ம வந்து காப்பாற்றணும். இந்த ஆன்மா கடை தேறுவதற்கு வழிவகை பண்ணணும். அதற்கு இந்த உச்சி காலம், இந்த சிறப்பே பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு காலங்கய்யா. சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், நண்பகல், நள்ளிரவு. இந்த ஒரு நாலு காலம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு காலங்கள் ஆன்மீக தியான காலங்களில். அதை மையப்படுத்தி தான் இன்றைய அளவு காலை சூரிய உதயம் வந்து காலையில் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு முப்பது தான் இன்றைக்கி. அதனால தான் உங்களுக்கு ஒரு ஏறக்குறைய ஒரு ஆறு மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பித்து அப்படியே போனோம். இப்போ அந்த நண்பகல் வந்து இந்த பன்னெண்டு பன்னெண்டரை மணி ஆகிடும் இன்றைக்கி சூரிய உதயம் தள்ளி. ஏன்னா சூரிய அஸ்தமனம் தெரியும், ஆறரை மணிக்கெலாம் நேற்று வெளிச்சமாக தான் இருந்துச்சு. சூரிய அஸ்தமனமே ஆறே முக்கால் ஏழு மணி தான் நேற்று ஆணுச்சு. இப்போ ஒரு பன்னிரெண்டு முப்பது தான் வந்து ஏறக்குறைய இன்றைய தினம் நண்பகலாக இருக்கும் இந்த காலத்தில். அப்புறம் அப்படியே கால பருவ காலங்கள் மாற மாற அந்த டைம் மாறிக்கிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் சில தியானத்தை இங்கிருந்து செய்வோம் அப்படின்னு விருப்பப்பட்டேன். அதற்காக தான் இந்த ஏற்பாடு. பொதுவாக வந்து மலையில் நம்ம தியானம் பண்ணும்போது என்ன நல்ல விஷயங்கள்னால், இந்த எண்ண மூட்டங்கள், மனிதனோட சஞ்சாரங்கள் இல்லாத இடம், பிராணாசக்தி அதிகமாக குவியும் இடம். பல பேருக்கு இப்போது ஹில் ஸ்டேஷன் வந்தால் மூச்சு விட முடியாது. உடனே சொல்லுவாங்க, எனக்கு ஆக்சிஜன் பத்தலை, இங்கே ஆக்சிஜன் கிடைக்கல. இல்லை, ஆக்சிஜன் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஆக்சிஜனை உங்களால் கிரகிக்கிற அளவுக்கு நுரையீரலில் சத்து இல்லை, ஆக்சிஜன் குறைவாக இல்லை. நீங்கள் புவியீர்ப்பு விசையிலிருந்து மேலே போக போக ஆக்சிஜனோட அளவு அதிகமாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல ஆக்சிஜனோட அளவு அதிகமாக இருக்குது. பொதுவாக சமதள பூமியில் வாழக்கூடிய நம்மளுடைய முகத்தை பார்க்கறதோட ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாத, தியானம்னா என்னன்னு தெரியாத ஒரு பாமரன் ஹில் ஸ்டேஷனில் வரவனோட முகத்தை பாருங்கள், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்? பெரிய தியானவான் இல்லை, பெரிய நல்லவன் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் இங்கே கிடைக்கக்கூடிய மாசற்ற காற்று, இந்த காற்று வந்து மாசுபடலை, டஸ்ட்டு கிடையாது. பட் நம்ம சமதள பூமியில் நம்ம வாழக்கூடிய பகுதிகளில் நாம் இழுக்கக்கூடிய காற்றில் டஸ்ட் இருக்குது. இங்கே பியூரிட்டியாக இருக்குது. இந்த டஸ்ட்டுலேயே வாழ்ந்து டஸ்ட்டுலேயே இழுத்து பழக்கப்பட்டவங்களுடைய நுரையீரல் இவ்வளோ பியூரிட்டியை உடனே ஏற்றுக்க மாட்டேங்குது. ஐயோ, எனக்கு எதுக்கு நல்லா காற்று கொடுத்தப்ப, எனக்கு எதுக்கு இவ்வளோ சுத்தமான காற்று தேவையா வாழ்க்கையில், வேண்டான்னு அது வந்து தடுக்குது. வேற ஒன்றும் இல்லை. நல்லது வர்றதுக்கு வந்து ஏற்கனவே நம்ம உடம்புல நம்ம தான் பிரச்சனை. நம்ம உடல் உறுப்புகள்லாம் ஜீரணிக்க முடியாமல் இருக்குது. ஐயோ இவ்வளோ நல்ல காற்றா அப்படியே சில பேர் சந்தோஷத்துலேயே வந்து சிரித்து செத்து போயிடுவான். சிரிப்பை அடக்க முடியாமல் சந்தோஷத்துலேயே என்ன பண்ணுவான், சிரிச்சுக்கிட்டே செத்து போனவெல்லாம் இருக்கான். துக்கத்தில் செத்து போகிறவனும் இருக்கான். ஸோ நம்ம வந்து நம்ம வாழ்கிற பூமி சமதள பகுதிகள், நம்ம வாழக்கூடிய பகுதிகளில் வந்து நம்ம பெரும்பாலும் மாசுபடைந்த காற்று, அதிகமான எண்ணெய் மூட்டங்கள் இருக்குது. இந்த ஹில் ஸ்டேஷன் வந்து ஒரு பியூரிட்டியானது. இந்த ஹில் ஸ்டேஷன் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லானது. இந்த பீஸ்ஃபுல்லான இந்த ஹில் ஸ்டேஷனில் நம்ம இருக்கிறதுனால உங்கள் நுரையீரல் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அதையும் நம்ம வந்து புரிய வைக்கணும். இதுதான் சுத்தமான காற்று, இதுதான் இறைவன் நம்மளுக்கு அருணுள்ள காற்று அப்படின்னு என்ன சொல்லணும், நுரையீரலுக்கு சொல்லணும், ஏற்றுக்கோ இதை அப்படின்னு. என்ன ஒரு பிரச்சனை, நாளைக்கு அப்புறம் நீங்கள் கீழே இறங்கினதுக்கப்புறம் அங்கே போய் திணறிக்கிட்டு இருக்கோம், இது ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. ஸோ இந்த உடம்பை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாற்றிக்கணும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆற்றலை, இந்த பிராணா சக்தியை நாம் உண்டு இப்போதைக்கு நல்ல ஒரு விஷயங்களை நம்ம அனுபவிக்கணும். அதுக்காக தான் அந்த ஹில்ஸ் தவத்துக்கு வந்திருக்கோம். இந்த தவத்திற்கு முன்னாடி இந்த செக்ஷனை வந்து கேள்வி பதில் செக்ஷனாக கொண்டு போவோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா எப்பொழுதுமே நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம், ஆரம்பிப்போம், அப்புறம் மழை வரும், திருதுப்புன்னு எல்லோரும் இறங்கி ஓடுவீங்க. ஏன் அந்த ஒரு சோதனையை உங்களுக்கு உண்டாக்கிக்கிட்டுன்னு. இந்த தடவை உத்தரவு என்னென்னா கேள்வி பதில். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்மளுக்கு என்ன நடக்கும், தேவையே இல்லாமல் நம்ம வாழை கும்பியை படிப்போம், வாழையை பேசுவோம், இல்லை எட்டு ரெண்டை பற்றி பேசுவோம். ஏதாச்சும் ஒரு பெரிய ரகசியத்தை பேசும்போது உடனே மழை வந்து உங்களை துரத்தி விட்டுரும். கீழே நீங்கள் கீழே இறங்கி அங்கே ரூமுக்கு போகிறதுக்குள்ள மழை நின்று போய்டும், வெயில் அடிக்கும். அப்புறம் நீங்கள் ஏக்கத்தோட பார்த்துட்டு ரூமுக்கு போன காலங்கள் போய் இதை தவ காலமாக மாற்றுவோம். ம் சில ரகசியங்களை கீழேயே பேசுவோம். ஏன்னா மழை வந்தாலும் பிரச்சனை இல்லை பாருங்கள், டக்குன்னு ஓடிடுவீங்க ரூமுக்கு, இல்லை ஹாலுக்குள்ளார வந்துடலாம். அப்போ இந்த கேள்வி பதில் வந்து எல்லாருக்கும் தேவையான கேள்வி பதில். மனசில் என்னென்ன ஐயப்பாடுகள் இருக்கோ, அது இக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பர வாழ்க்கை சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கேளுங்க, கூச்சப்படாதீங்க. கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவு பிறக்கும். சரியா? மகிழ்ச்சி.
ஐயா வணக்கங்க ஐயா. என்னோட நேம் தயாநிதி. என்னோட கேள்வி இன்னைக்கு வந்து ஐயா, நேற்று நீங்கள் இந்த காற்றை பற்றி வந்து Sathsangam கொடுத்தீங்க Sathsangam கொடுத்தீங்க. இப்போ அந்த காற்றை பிடிக்கிற கலையை வந்து சொன்னீங்க. அதை வந்து எப்படி வந்து அஞ்சு பூதமாக வந்து உள்ளே போகுது, எப்படி அது பிரியுது, முதல்ல அது ஏன் ஒன்றா இருக்குன்னு தெரியணும், அப்புறம் தான் அதை வந்து பிரிக்கிறதை வந்து சொல்ல முடியும்னு சொன்னீங்க. அதோட அடிப்படை என்ன, அதை வந்து எங்களால் கற்றுக்க முடியுமான்றது கேள்வி.
காற்றை பிடிக்கணும்னா முதல்ல நம்மளோட சத்துருக்களை வெல்ல வேண்டும். நாம் சத்துருக்கள் எங்கே எதுலலாம் இருக்காங்கன்னு காலைல தான் கிளாஸ் எடுத்தேன். சத்துருக்களின் எண்ணங்கள் காற்றில் தான் கலந்துருக்கு. அப்போ காற்றை நீங்கள் முதல்ல பிரித்து புரிஞ்சுக்கணுன்னா முதல்ல உங்களோட சத்ருவை சம்ஹாரம் செய்ய வேண்டும். சத்ருவை சம்ஹாரம் செய்த பின்புதான் நீங்கள் காற்றோட புரிதலை வரலாம்.
குருவே சரணம். என் பெயர் ஸ்ரீதர், சிதம்பரத்துலேருந்து வந்திருக்கேன். ஐயா, இப்போ இடுப்புக்கு மேலே ஒரு பகுதி, இடுப்பு கீழே ரெண்டு பங்காக இருக்குங்கய்யா. அதில் கால் விரல் வந்து பார்த்திங்கன்னா வாயு இது வந்து அந்த ஆட்காட்டி பெருவிரலுக்கும் பக்கத்தில் இருக்கிறது அது வந்து நீளமாக இருக்குது. அப்போ அங்கே கீழே வரைக்கும் நமக்கு வாயு அதிகமாகும். அதே இது மேலே வந்து நடு வெப்பம் உள்ள இந்த நடுவிரல் வந்து நீளமாக இருக்குது. அது இடுப்பு கீழே அந்த கால் விரலில் வந்து நடுவிரல் சின்னதாக இருக்குது. அது அந்த வித்தியாசம் வந்து கீழே வந்து வாயு அதிக ஸ்தானமும் மேலே வந்து நெருப்பு அதிக இதாக, அதுக்காக டினோட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பிரிக்கப்பட்டிருக்காங்க ஐயா, கை விரலும் கால் விரலும்.
இப்போ உடலியல்ல கால் விரல், கால் விரலில் கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மெட்டி போடுற அந்த விரல் வந்து பெரிதாக இருக்குது காலில். பெரும்பாலும் சிலருக்கு அது கூட சின்னதாக தான் இருக்கும். காலோட கட்டை விரல் தான் பெருசாக இருக்கும் சிலருக்கு, சிலருக்கு தான் அது பெருசாக இருக்குது. சில நபர்களுக்கு நம்ம நல்லா கூர்ந்து கவனிச்சோன்னா அது கூட சின்னதாக தான் இருக்குது. கை விரலில் அதை மாதிரி ஆள்காட்டி விரல், கட்டை விரல்லாம் வந்து சின்னதாக இருக்குது, இந்த நடுவிரல் தான் பெருசாக இருக்குது. இப்போ இது வந்து காற்று பூதத்திற்கு உண்டானதா, அந்த காற்று இழுக்கிறதா, நெருப்பு பூதத்திற்கு உண்டானதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி, உடலியல் சம்பந்தமான ஒரு கேள்வி. ஐயா, உடலில் வந்து அஞ்சும் ஒன்றா இல்லை, அஞ்சும் தனித்தனியாக இருக்குது. அஞ்சும் பஞ்சபூத அளவுகளை நமக்கு காட்டுவது. இந்த பெருவிரல் அப்படின்னு சொல்கிறது, இந்த நடுவிரலில் இருக்கக்கூடிய அந்த நடுவில் இருக்க விரல் வந்து கையில் பெருசாக இருக்குது. இந்த விரல் எது சம்மந்தப்பட்டதுன்னா நம்மளுடைய வெப்ப ஆற்றல் சம்மந்தப்பட்டது. நெருப்புக்கு அப்பாற்பட்டு வெப்ப ஆற்றலோட தொடர்புடையதாக இருக்குது. நெருப்பு ஆற்றல் இல்லை, நெருப்பை கடந்து வெப்ப ஆற்றலுடன் தொடர்புடையதாக இந்த இது இருக்குது. இதோட பவரில் தான் பிரெயின், பிரெயினோட ஆற்றல் எல்லாமே இந்த பெருவிரலுக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்குது. காலோட கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்கிற விரல் மண்பூதத்தோட தொடர்புடையதாக இருக்குது. அந்த மண்பூத எந்த அளவுக்கு நம்ம உடம்புல இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு செரிமானங்கள், நம்ம உடம்போட சைஸு, செரிமானம் எந்த அளவுக்கு ஜீரணிக்குது, அந்த மாதிரி மண்பூதத்தை தொடர்புடையது. இது காற்றோடையும் தொடர்புல இல்லை, நெருப்போடையும் இல்லை. கையில் பெருசாக இருக்கிறது வெப்பாற்றலோட தொடர்புடையதாக இருக்குது. ஆறாவது ஆற்றல் பஞ்சபூதத்தை கடந்தது இது. இந்த ஆறாவது ஆற்றலுடன் தொடர்புடையதாக இருக்குது. காலில் இருக்கக்கூடிய கட்டை விரலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த விரல் வந்து மண்பூதத்தோட தொடர்புடையதாக இருக்குது. நாம் காலை நல்லா அழுத்தி விலங்குகள் மாதிரி விரலை வந்து எந்த அளவுக்கு காலோட விரலை அழுத்தி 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 நடக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முதுகு தண்டு வடத்தில் ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், செரிமான ஆற்றல் அதிகரிக்கும், உடம்புல இருக்கக்கூடிய பித்தம் சமநிலைப்படும். நீங்கள் இளமையோடு வாழ்வதற்கு பல பேர் இன்றைக்கி வந்து சுகர் குறையணும், வியாதி குறையணும் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, நடந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னென்னா, நடங்க, எப்படி நடக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நடங்க, டோலை நடக்காதீங்க. பெரும்பாலான மனிதர்கள் தன்னோட உடல் வெயிட்டை காலில் ஹீலில் கொண்டு போய் வச்சிடுறாங்க, முன்பகுதியில் வைக்கல பின்பகுதியில் கொண்டு போய் வச்சிடுறாங்க. அப்போது இந்த முன்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த விரல்களுக்கு கிரிப்பை கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு விலங்குகள் மாதிரி நடந்தோம்னா நமக்கு உடம்புல நல்ல சக்திகள் கிடைக்கும். அப்படி நடங்க. மகிழ்ச்சிப்பா.
ஐயா வணக்கம். என் பேர் தமிழரசன், திருக்கூடலையாற்றூர்லேருந்து வரேன். தியானம் பண்ணிகிட்ருக்கக்குள்ள தியானம் பண்ணிவிட்டு எந்த இடத்த பார்க்குறோமோ அந்த இடத்துல வந்து இப்போ இந்த கையை பார்க்குறேன்னா அந்த கை தானாகவே இப்படி வருது. பேலன்ஸ் இல்லைன்னா கரெக்டாக தான் பண்ணுறேன். நான் எந்த இடத்த பார்க்குறனோ அந்த இடத்துல வந்து சரியான பவர் ஒன்று போகுது. அதுதாங்க என்னோடய கேள்வி.
தியான நிகழ்வுக்கு பின்பு உடல் உறுப்புகளில் எங்கேயாச்சும் கவனத்தை நம்ம செலுத்தினோம்னா அந்த உறுப்பானது ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகுது. இது அவரோட பிரச்சனை, இது எல்லா மனிதர்களுக்கும் இது நடக்காது, இது அவருக்கு ஏற்பட்ட பிரச்சனை. சில இடங்களில் வந்து நம்ம மூளையோட கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டு உடலில் சில இயக்க நிலைகள் தளர்ச்சி பெறும், இல்லை அது அதீதமாக இருக்கும். ரெண்டு மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இந்த இடத்துல உடம்புல வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அறுபத்தி நான்கு விதமான ஜாயிண்ட் இருக்குது.
மாந்திரீகம் மந்திர தந்திரங்களில் உங்களுடைய இந்த ஜாயின்ஸில் ஏதாச்சும் ஒரு ஜாயின்ஸில் ஒரு செய்வனை பண்ணிட்டாங்க, ஒரு கருவமுல்லை எடுத்து சில பொருளை வச்சு ஒரு பொம்மை செஞ்சு உங்கள் கையில் குத்திட்டாங்கன்னு வச்சுங்க, அந்த பொம்மையில் அது என்ன ஆகும்? உங்களோட கட்டுப்பாட்டை இழந்துடுது அந்த இடத்துல. அதை வெல்லக்கூடிய அளவுக்கு உங்களோட ஆன்ம சக்தி அதிகமாக இல்லை உங்ககிட்ட. அதனால் ஆன்ம சக்தி அதிகமாக இருந்துச்சுன்னா எவனாலையும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆன்ம சக்தி குறைவாக இருக்குது. அப்போ நம்ம தியானம்லாம் பண்ணி நம்ம நல்லா பிராணாசக்தியை நம்ம உள்ளார இழுத்துட்டு நம்ம அந்த இடத்த நோக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ட்விஸ்ட் நடக்குது அவருக்கு. இது மாந்திரிகத்தினால வந்த விளைவு. பட் அதற்கப்புறம் அது சரியாயிடுச்சு. மாந்திரிகம் இப்போ இல்லை உங்களுக்கு. ஆனால் இந்த மாந்திரிகத்தால் அடிபட்டுச்சு இல்லையா, இந்த அடிபட்ட நரம்பு பலகீனமாக இருக்குது. இதை தக்க சிகிச்சை செய்து நீங்கள் வந்து பார்த்துக்கணும். இது வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்க, அப்போ வந்து நான் தியானத்தோட கட்டுப்பாட்டில் மீறி நடக்குதான்னா இல்லை, உங்கள் தியான சக்தியினால் உங்கள் பார்வையோட நல்ல ஒரு பவர்னால் அந்த இடம் ஹீல் பண்ண ட்ரை பண்ணுது. அதனால தான் அந்த மூமெண்ட்டு நல்ல விஷயந்தான். ஆனால் தக்க சிகிச்சையை எடுத்து சௌரியம் பண்ணிங்க, நல்லா இருப்பீங்க. நன்றிப்பா.
என்னோடய பேர் காமாட்சி, தேனி மாவட்டம். ஐயா, இறைசக்தியை நம்ம உணர்றது தொப்புள் மையம் வழியாக உணரலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இறைசக்தி நம்ம உடம்புக்குள்ளே போகுது தொப்புள் மையம் வழியாக. பனியன் போட்டிருந்தா கூட அந்த ஸ்பாஞ்ச் வந்து அந்த இடத்துல இருக்கும், காலையில் போடணும் சாயங்காலம் கழட்டும் போதுன்னு சொன்னீங்க. எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் இப்போ வரைக்கும் வரல. எனக்கு பாராம்பிளிக்கல் ஹெர்னியான்னு சொல்லிட்டு ஒரு சர்ஜரி பண்ணியிருக்கீங்க, தொப்புள் மையத்துக்கு மேலே மெஸ் வச்சுருக்காங்க. ஒருவேளை அதனால தான் எனக்கு தெரியலையா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. இது கேள்வி நம்பர் ஒன்றுங்கய்யா. கேள்வி நம்பர் டூ என்னன்னா, இப்போ நிறைய ஜீவசமாதிகள் அங்கங்கே நானும் போயிட்டு தான் வர்றேன். ஒரு சிலர்லாம் சொல்கிறாங்க அவங்களுடைய இறை அனுபவம் படி சிலிர்க்கும், இல்லை ஒரு மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும் அப்படின்னு. எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே வர மாட்டேங்குது. ஜென்ரலாக எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வர மாதிரி ஜீவசமாதிகளுக்கும் போனால் அந்த மாதிரி இருக்குது. அது நான் எப்படி அதை உணர்றது? எனக்கு அதுவும் வேணும். ரெண்டு. கேள்வி நம்பர் மூணுங்கய்யா. இப்போது நானும் நம்ம குபேர மந்திரம் எல்லாம் சொல்லிட்டு தான் வரேன். பொருளாதாரத்தில் இன்னும் அடுத்த படிநிலைகளுக்கும் போகணும். இன்னும் தியானம் எனக்கு நல்லா கைகூடணுங்கய்யா. எனக்கு இன்னும் உங்களுடைய ஆசீர்வாதம் வேணுங்கய்யா.
ஒன்று ஒன்றா கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லலாம். ம் முதல் கேள்வி, இப்போது அவர் கேட்ட முதல் கேள்வி, தொப்புள் மையத்தின் வழியாக இறை சக்தி உள்ளார போகுது அப்படின்னு நான் சத்சங்கத்தில் சொன்னதா அவர் சொல்கிறாரு.
சரிங்கய்யா.
அது தவறான ஒரு கருத்து. நான் அப்படி எந்த சத்சங்கத்திலையும் சொல்லலை. ஒன்பது வாயிலை கடந்து பத்தாவது வாயிலாகிய அறுத்தடைத்த வாசலும் திறந்து தான் இருக்குங்கிறத நிரூபணம் செய்வதற்காகத்தான் நான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு பனியன் போட்டிங்கன்னா, காட்டன் பனியன் போட்டிங்கன்னா அது சுவாசம் பண்ணும், இழுக்கும், அப்போ பஞ்சு இருக்கணும். அப்போ ஒம்பது ஓட்டக்குள்ளார இறைவனோட சக்தி போகலையான்னு கேட்டால் அது அபத்தமாக போயிடும். முதல்ல அந்த அந்த கேள்வியே தவறு. இறை சக்தி முந்நூற்றி அறுபது டிகிரி கோணத்தில் எல்லா ரூபத்துலேயும் உள்ளார போகும்.
மண்ணாகவும் காற்றாகவும் தண்ணீராகவும் நெருப்பாகவும் காற்றாகவும் வெளியாகவும் இந்த உடம்போட தோல் மையம் வழியாகவும் இந்த தோல் மயிர்கள் மயிர்கால்கள் வழியாகவும் எப்படி வேணாலும் உள்ளார போகும். எங்கல்ல இறை சக்தி, எல்லாமாவும் தான் இறை சக்தி இருக்குது. அறுத்தடைத்த வாசலாகிய தொப்புள் மையம் பத்தாவது வாசல்ல போகுது அப்படின்னு நம்ம சொன்னது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், அவ்வளோதான். இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். அதாவது உங்களுக்கு அதில் ஏதோ ஒரு அந்த ஹெரண்யா ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதனால் வச்சுருந்தேன், அதனால் போலியோ அப்படின்னு சந்தேகம், அதெல்லாம் இல்லைங்கய்யா. இதெல்லாம் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுங்கய்யா. இதெல்லாம் என்னன்னே தெரியாதவனும் இறைவன் அடைஞ்சிருக்கான். இதெல்லாம் போய் சிக்கிக்காதீங்க. இந்த மாதிரி ரெண்டாவது கேள்வி அவர் என்ன கேட்குறாருன்னா, நான் பல ஜீவசமாதிகளுக்கு செல்கின்றேன். பலரும் சொல்கிறாங்க உடம்பு சிலுக்கிற அனுபவங்கள், எனக்கு வெவ்வேறு மாதிரிலாம் எனக்கு உணர்வுகள் வருது, பட் எனக்கு எதையும் என்னால் ஃபீல் பண்ண முடியலன்னு. இதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். நான் தெளிவாக சொல்லியிருப்பேன் என்னோட சத்சங்கத்தில், அவரவர் அனுபவம் அவரவர்களுக்கு உண்மை, அவரவர் அனுபவம் அவரவர்களுக்கு மட்டும்தான் உண்மை. அவர்களுக்கு சிலிப்பு வந்தது மாயையாக கூட இருக்கலாம், அது ஏன் நம்மளுக்கு ஏன் வரணும்? எந்த ஒரு சொரணையும் எந்த ஒரு இன்பமும் எந்த ஒரு உணர்வும் உணர்வுகளெல்லாம் கடந்த நிலை தான் இறைநிலை. அதில் ஏன் உணர்வு வந்தால் தான் இறைநிலைன்னு யார் சொன்னா? அது அவங்களோட பாடி ஸ்ட்ரக்சர் அவருக்கு வருது, இல்லை அவரோட பேட்டரிக்கு உண்டான அடாப்டர் சார்ஜர் அந்த இடத்துல கிடச்சிருக்கும், உங்களுக்கு கிடச்சிருக்காது, அவ்வளோதான். பட் இப்படி வந்தால் தான் ஆன்மீகம். இப்படி எனக்கும் உடம்புல சிலிப்பு வரணும்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்ணை முடிங்க, யாரையாச்சும் கொண்டு வந்து நம்ம ஆளுங்களே தண்ணியை தெளிக்க சொல்கிறேன், சாதாரண சிலிப்பிடுவீங்க. வேற என்ன இதெல்லாம் ஒரு விஷயமா? போகிறது நம் கடமை, தியானம் செய்வது நம் கடமை. அதில் ஆற்றல் பெருகுவதும் பெருகாதும் இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயம், அங்கே அடக்கமாக இருக்கிற மகானோட சம்பந்தப்பட்ட விஷயம். கடமையை செய், பலன்லாம் எதிர்பாராது. சிறுதுளி பெருவெள்ளம், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போயிட்டே இருப்போம், ஒரு நாள் நிறையும். இவங்களெல்லாம் தாண்டிய அனுபவம் கூட வரும், மறைஞ்சு போகிற அனுபவம் கூட வரலாம். அப்போ ஐயா எனக்கு மறையிற அனுபவம் வந்துருச்சு, அவருக்கு ஏன் வரலன்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே மீனிங்லெஸ் தான். அது அவருடைய அனுபவம். ஒன்றுமே வரலையா, அதுதான் உண்மை உங்களை பொறுத்த வரைக்கும். நான் போய் ஜீவசமாதியில் உட்காருவேன், எனக்கு ஒன்றுமே வராது, பெருமையாக சொல்லிக்கிங்க. எண்ணங்கள் அற்று நான் அப்படியே அப்படியே உட்காந்துட்டு எந்திரிச்சு வருவேன். ஐயா உன்னால் முடியுமா, உனக்கு சிலுக்கும், அது பிரச்சனை அப்படின்னுங்க. ஒருத்தன் சொன்னான்னா எனக்கு அப்படியே நான் போய் உட்காந்தேன்னா எனக்கு அப்படியே சுருன்னு இருக்கும் அப்படின்னு சொல்கிறானா, அப்படி வந்தால் தியானமே இல்லை. ஏன்னா எனக்கு அப்படி வரலையே, எனக்கு வர்றதுதான் எனக்கு உண்மை.
அதானே உண்மை. அவருக்கு சுருன்னு வந்துச்சுன்னா அது அவரோட உண்மை. நீங்கள் ஏன் அவர் உண்மையை உங்களுக்கு உண்மையாக்குன்னு ஏன் நினைக்கிறீங்க? பிறரோட அனுபவத்தை தன் அனுபவமாக வரணும்னு நினச்சாலே அது மாயை தானே. அந்த இடத்துல உண்மை தோத்துருமே. அதனால் நாம் போகிறோம், அமர்றோம் ஒரு நல்ல இடத்துல, ஒரு நல்ல ஜீவசக்தி அந்த இடத்துல குவியுது. இந்த ஜீவகாந்த அலைகளை கிரகிக்கிறதுக்கு போகிறோம், தயாராக இருக்கும், அமைதியாக இருக்கும். அவ்வளோதான் நம்ம வேலை. அது நிறையிறது நிறையாது அது எல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க கையில் விட்டுருவோம். சரியா? மூன்றாவது கேள்வி, குபேர மந்திரம் சொர்ணாகர்ஷ்ண பைரவர்லாம் கொடுத்தீங்க, இந்த சொர்ணாகர்ஷ்ண பைரவர்லாம் இன்னும் எனக்கு நல்லா வேணும் அப்படின்னு சொல்கிறீங்க, இன்னும் உழைக்கணும். ஸோ இந்த தியானத்துலேயும் நாம் இப்போ வரப்போகிற அடுத்தடுத்த செக்ஷனில் கண்டிப்பாக சொர்ணாகர்ஷ்ண பைரவ தியானமும் குபேர மந்திர தியானமும் கண்டிப்பாக ரெண்டு தியானமாக உருவாக்கியிருக்கோம். இந்த ரெண்டு தியானமும் கொடுக்குறோம். நல்லபடியாக அதெல்லாம் அனுபவித்து நம்ம மென்மேலும் வளர்ந்து வாங்க. பரிபூரணம். நன்றி.